Hello friends, welcome to Tamil Talks channel. Vijay trishaவுடன் கோவாவிற்கு சென்றது இன்னுமே வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்களிடம் கேட்கையில், விஜய் சங்கீதா பிரிவிற்கு காரணம் அந்த படத்தில் trishaவுடனான முத்த காட்சியே என்று தீவிரமாக கூறியுள்ளார். இதை பற்றி அவரிடம் கேட்கையில், ஏன் இவ்வளவு பிரச்சனை வரும்போது விஜயின் மனைவி எதற்காக ஒன்றுமே சொல்லாமல் ஒரு அறிக்கை கூட விடாமல் இருக்க காரணம் என்ன? இவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் அப்போது தனித்தனியாக வாழ்கிறார்களா? விஜயும் விஜயின் மனைவியும் ஒரே வீட்டில் தனித்தனியாக குடும்பம் நடத்துகிறார்களா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் பேசுகையில், அவர் விஜயின் மகன் மற்றும் மகள் தனிமையில் இருக்கிறதற்கு என்ன காரணம்? இந்த மாதிரி இவர்கள் இருவரும் பிரச்சனையில் இருப்பதால் மட்டுமே குழந்தைகள் இருவரும் பிரிந்து தாய் தகப்பனை பிரிந்து வாழ்வதாகவும் கூறியிருக்கிறார். ஒரு மனைவியை நேசிப்பவர் யாரும் இந்த மாதிரி முத்த காட்சிகளில் நடிக்க மாட்டார்கள். இதை முதன் முதலில் கொண்டு வந்தது தமிழ் சினிமாவிற்கு கொண்டு வந்தது கமல்ஹாசன் மட்டுமே. ஏன் இதே உயர்ந்த நடிகராக இருக்கும் ரஜினி இந்த மாதிரி முத்த காட்சிகளில் நடிப்பதில்லை. அவர் குடும்பத்துடன் சந்தோஷமாக தான் இருந்து வருகிறார். ஆனால் இப்படி முத்த காட்சிகளில் நடிக்கும் கமல்ஹாசன், சிம்பு இவர்கள் வரிசையில் இன்னும் பல பேர் யாருமே குடும்பத்துடன் இணைந்து வாழாமல் தான் இருக்கிறார்கள். அதனால் இப்படி முத்த காட்சிகளில் நடிக்கும் எந்த ஒரு ஹீரோவும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை என்று சேகுவாரா கூறியுள்ளார். விஜயை பற்றி இவ்வளவு அவதூறாக ஒவ்வொரு யூடியூப் சேனல்களிலும் வலைத்தளங்களிலும் பிரச்சனைகள் வரும்போது வதந்திகள் பரவும் போதும் ஆனால் விஜய் மனைவி எந்த ஒரு அறிக்கையும் விடாமல் இருப்பது தான் இந்த சந்தேகத்திற்கு முதல் காரணமே. அவர்கள் ஒரு வார்த்தை என் கணவர் ஏகபத்தினி விரதன், என்னை தவிர வேறு யாரையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார் என்று ஒரு அறிக்கை விட்டால் போதும் அனைத்து நபர்களின் வாயையும் மூடிவிடலாம். ஆனால் அவர்கள் செய்யாததற்கு என்ன காரணம்? அப்போ அவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கிடையில் விஜயின் மகனும் மகளும் பெற்றோரை விட்டு தனியாக இருப்பதற்கு என்ன காரணம்? இவர்கள் இருவரிடையே சண்டை இருப்பதால் மட்டுமே விஜயின் மகனும் மகளும் தனியாக வாழ்ந்து வருகிறார்கள் என்று பத்திரிகையாளர் கூறியுள்ளார். அப்போ இவர்கள் இருவரும் கண்டிப்பாக விவாகரத்து செய்வார்களா என்று பேட்டி எடுப்பவர் கேட்கையில், இந்த பத்திரிகையாளர் உடனே அதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் சங்கீதா மிகவும் அமைதியானவர். அவர் இதுவரை எந்த பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டிருக்கிறாரே தவிர வாயை திறந்து எதுவுமே பேச மாட்டார். அதனால் அவர்கள் இந்த மாதிரி விஜய் trisha இடையேயான உறவையோ எதையுமே வெளியே பேச வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரே வீட்டிற்குள் இருவரும் தனித்தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் சங்கீதா எந்த அறிக்கையுமே விடாமல் இருக்கிறார். அதனால் குழந்தைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வாரே தவிர மற்றபடி விவாகரத்து கொடுப்பதற்கு அதிகம் வாய்ப்பில்லை என்று கூறியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், அஜித் தற்போது சிந்து ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் வென்று கொடுத்த PV சிந்து அவர்களின் திருமணத்திற்கு சென்றிருந்தார். அவர் மட்டும் குடும்பத்துடன் தானே சென்றிருந்தார். அவர் ஏன் வேறு பெண்ணுடன் செல்லவில்லை? அதனால் ஒரு நண்பரின் கல்யாணத்திற்கோ திருமணத்திற்கு செல்லும்போது அவர்கள் குடும்பத்துடன் சென்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த நேரத்தில் சங்கீதாவுடன் சென்றிருந்தால் யாரும் உங்களை கேள்வி கேட்க வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனால் எதற்காக trishaவுடன் செல்ல வேண்டும்? ஒரு குடும்பத்திற்கு திருமணத்திற்கு செல்லும்போது குடும்பமாக சென்றால் அவர்கள் குடும்பத்திற்கு வேண்டப்பட்டவர்களாக ஆகியிருக்கலாம். அதனால் சென்றிருக்கார்கள் என்று பேச்சு முடிந்திருக்கும். ஆனால் நீங்கள் trishaவுடன் சென்றதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறது. இது எத்தனையோ தடவை சங்கீதாவின் காதில் விழுந்திருந்தாலும் அவர்கள் அறிக்கை வெளியிடாததற்கு காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.